இந்த வீடியோவை கர கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் துபாயினுடைய அழகையும் பார்க்க முடியும், அபுதாபியினுடைய அழகையும் பார்க்க முடியும். வெயில் அடிக்கிறப்போ ரியலாக உள்ள அழகு தெரியல. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க, சும்மா கும்முன்னு இருக்குங்களே. வாவ், செம சூப்பரான ஒரு அழகுங்க. பாருங்கள், இரண்டு பக்கமும் வானலாவ உயர்ந்த கட்டிடங்கள், வனப்பான கட்டிடங்கள்ங்க. ரொம்ப அழகாக கொள்ளை அழகோடு இருக்குது. இந்த ரோடு அப்படியே நீண்டுக்கிட்டு போகுதுங்க. ஆக்சுவலாக இங்கே நூறு கிலோமீட்டர் தான் நமக்கு வந்து ஸ்பீடு லிமிட்டு. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நூறு கிலோமீட்டருக்கு ஒரு கிலோமீட்டர் தாண்டினாலும் டப்புன்னு கேமரா அடிச்சிடும். இந்த மாதிரி டவர்ஸ்லாம் ஏகப்பட்ட மிக முக்கியமான கம்பெனிஸோட ஆஃபீஸஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே முக்கியமான hospitals like Ahalia hospital, N M C hospital. N M C வந்து எலக்ட்ராவில் இருக்குது. பேக் சைடில் இங்கே ஹம்தான் ஸ்ட்ரீட்டை பொறுத்த வரைக்கும் அஹல்யா ஹாஸ்பிட்டல் இருக்குது எண்டில். டனலுங்க அபுதாபியில் போர்ட் ஜாயிதுக்கு போகிறப்போ சிட்டி இணைக்கிற அந்த பகுதியில் உள்ள மிக முக்கியமான டனலு. எண்பது கிலோமீட்டர் தான் ஸ்பீட் லிமிட்டு. பார்த்தீங்களா டனல் உள்ளார போகுது. எவ்வளோ டனல் பார்த்தீங்களா, ஜெகஜோதியாக இருக்குது. அபுதாபி வேறு லெவல் வைப்ரேஷன் இல்லைங்களா? சிக்னல் போட்டாச்சுங்க. சரி வாங்க, அப்படியே ஹம்தான் ஸ்ட்ரீட்டு. இங்கே லெஃப்ட் சைடில் வந்து அல் மரியா அல் மரியா மால்னு சொல்லிட்டு ஒரு சின்ன மால். இங்கே சினிமா தியேட்டர்லாம் இருக்கும். அபுதாபியினுடைய அழகான சாலைகள், அபுதாபி வைப்ரேஷன் என்ன ஒட்டிக்கிச்சிங்க. அபுதாபி வந்து க்யூட்டாக எல்லை இல்லாத அழகோட காட்சியளிக்குது பார்த்தீங்களா. இங்கே உலகத்தில் உள்ள எல்லா ஹை எண்டு காரையும் நீங்கள் இங்கே பார்த்துடலாங்க. ஆக்சுவலாக ஜப்பான், ஜெர்மனி, அமெரிக்கன் கார்ஸ் எல்லா கார்ஸையும் நீங்கள் பார்த்துடலாம். ஆக்சுவலாக துபாயில் துபாயில் இல்லாத கார்களினுடைய வகைகளே இல்லை. மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட நூருல்லா. ஒரு நல்ல சூப்பரான ஒரு திங்கட்கிழமை காலைங்க. அபுதாபி கிளம்பிட்டேன். இன்றைக்கி வேலை வந்து அபுதாபியில். ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக அபுதாபி சார்ந்து தான் நம்மளுடைய வேலை நேரங்கள் இருக்கும். காலையிலே கிளம்பிட்டேன். இப்போ மணி வந்து ஏழு மணி பதினைந்து நிமிடங்கள். இன்னும் போகிறதுக்கு ஒரு மணி ஒரு மணி நேரம் நாற்பத்தைந்து நிமிடங்கள், ஒன்றே முக்கால் மணி நேரம் ஆகும் ஆக்சுவலாக அரவுண்டு. ஏன்னா இங்கேருந்து ஒரு நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி எழுபது கிலோமீட்டர் நான் பிரயாணம் பண்ணுவேன் ஒன் வே. ரெண்டு வேயும் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பது முந்நூற்றம்பது கிலோமீட்டர் வரும். சரிங்களா? காலை நேரத்தில் பிஸியாக இயங்க ஆரம்பிச்சிருச்சிங்க துபாயினுடைய இன்டர்நேஷ்னல் சிட்டி. இது அப்படியே போய் அபுதாபி ரோட்டில் இணைஞ்சி அபுதாபி ரோடெலாம் எப்படி இருக்குது அதை நான் ஃபாஸ்ட் ட்ராக்கில் காமிக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக துபாய் டு அபுதாபி பயணம். அப்புறம் இங்கே மட்டும் துபாய் மட்டும் இல்லைங்க, இங்கே அபுதாபி உள்ளார போய் அபுதாபியில் உள்ள வானளாவிய உயர்ந்த கட்டிடங்கள் உள்ள ஹம்தான் ஸ்ட்ரீட், மிகவும் பிரசித்தமான ஹம்தான் ஸ்ட்ரீட்டை நம்ம வந்து வர்றப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம்.
அது வந்து ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்குங்க. எப்படி ஷேக் ஜாயித் ரோட்டில் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கோ அந்த அளவுக்கு அபுதாபியில் அதனுடைய ஒரு மினியேச்சர் சிமிலர் ரோடு, உயர்ந்த வானளாவிய உயர்ந்த கட்டடங்கள் உள்ள ஒரு ரோடு. அதையும் சாயங்காலம் வேலையை முடிஞ்சு வர்றப்போ துபாய்க்கு திருப்பி வர்றப்போ அப்படியே பார்ப்போம் என்ன இருக்குது, எப்படி இருக்குது. டோட்டலாக துபாயிலிருந்து அபுதாபி போயிட்டு துபாயிலேருந்து அபுதாபி கனெக்ட் பண்ணுற road Sheikh Mohammed bin Zayed road. அதுக்கப்புறம் நேராக அபுதாபி போயிட்டு அதெல்லாம் ஃபாஸ்ட் ட்ராக்கில் காமிக்கிறேன். ஒரு ரோடு ஒன்ஸ் ஆரம்பிச்சிருச்சுன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். அது வரைக்கும் அதை ஃபாஸ்ட் ட்ராக்கில் நான் போட்டுருவேன். இந்த வீடியோ அரவுண்டு ரொம்ப நேரம் இழுக்காமல் ஒரு கன்சைஸாக சம்மரைஸ்டாக இருக்கிற மாதிரி நான் பார்த்துக்கிறேன். இந்த வீடியோவை கர கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் துபாயினுடைய அழகையும் பார்க்க முடியும், அபுதாபியினுடைய அழகையும் பார்க்க முடியும். இரண்டு நகரங்கள் வந்து யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் மிகவும் பிரசித்தமான நகரங்கள் ஆக்சுவலாக, சரிங்களா? மிகவும் பிரசித்தமான உலக புகழ்பெற்ற நகரங்கள். அபுதாபி வந்து கேபிட்டல் சிட்டி துப யுனைடெட் அரப் எமிரேட் அமீ அமீரகத்தில். துபாய் வந்து உலகத்தையே வியந்து தன்னகத்தை ஈர்க்கும் அற்புதமான ஒரு டூரிஸ்ட் டெஸ்டினேஷன். டூரிஸ்ட் மட்டும் இல்லைங்க, கமர்ஷியல் டெஸ்டினேஷன். அப்போது இரண்டு நகரங்கள், ஒரே நாட்டில் உள்ள இரண்டு நகரங்களை இணைக்கும் மிகப்பெரிய ஒரு மிகவும் பிஸியான, தினமும் பல ஆயிரக்கணக்கான வாகனங்களை அந்த ரோட்டின் மூலம் சந்தித்து இரண்டு நகரங்களையும் இணைக்கும் மிக முக்கிய பாலமாக இருக்கும் இந்த சாலையை இ லெவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரோடோடைய நம்பர் வந்து E eleven, Abu Dhabi to Dubai road. வாகனங்கள்லாம் போகிறது பார்க்குறது நல்லா ரம்மியமாக சும்மா அற்புதமாக இருந்தது. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு வீடியோ ஆன் பண்ணேன். இந்த காட்சிகளையும் உங்களுக்கு பார்க்க தருவதற்காக. இங்கே உலகத்தில் உள்ள எல்லா ஹை எண்டு காரையும் நீங்கள் இங்கே பார்த்துடலாங்க ஆக்சுவலாக. ஜப்பான், ஜெர்மனி, அமெரிக்கன் கார்ஸ் எல்லா கார்ஸையும் நீங்கள் பார்த்துடலாம் ஆக்சுவலாக. துபாயில் துபாயில் இல்லாத கார்களினுடைய வகைகளே இல்லை. உலகத்தில் உள்ள மற்ற நாடுகளில் இல்லாத எல்லா கார்களும் ரொம்ப லக்ஸுரி கார்ஸ், ரொம்ப எக்ஸ்ட்ரா வேகண்ட் லாவிஷான கார்ஸ் எல்லாமே லம்போர்கினி ஆரம்பிச்சு, ஓகேங்களா, போர்ஸு ப்ளஸ் மிக மிக எக்ஸ்பென்சிவான மிகவும் ஹை எண்டு கார்ஸ் எல்லாமே துபாயில் தாங்க குடி கொண்டிருக்கு. அதை நீங்கள் பார்க்கலாம். துபாய் டவுன் டவுனில் நீங்கள் போயிட்டு இருக்கிறப்போ அல்லது இந்த மாதிரி மோட்டார் வேலை போயிட்டு இருக்கிறப்போ காலையில் அந்த மாதிரி நிறைய கார்களுடைய வகைகளை நீங்கள் பார்க்கலாம் ஆக்சுவலாக. டொயோட்டோ, ஹோண்டா, நிசான் இந்த மாதிரியான ஜப்பான் நார்மல் கார்ஸ் முதற்கொண்டு, ஓகேங்களா, கொஞ்சம் ஜெர்மன் கார்ஸ் லைக் மெர்சிடிஸ் அந்த மாதிரி cars, German cars cars Volkswagen இந்த மாதிரி கார்ஸு, ஓகேங்களா. அது இல்லாமல் அமெரிக்கன் கார்ஸ், ஃபோர்டு, இன்னும் பல தரப்பட்ட கார்களை இங்கே பார்க்கலாங்க. அவ்வளோதான், நீட்லெஸ் டு எக்ஸ்பிளைன். வாங்க இந்த ரோடை கொஞ்சம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான் இதை நான் கேப்சர் பண்ணுறேன். அங்கே இன்னும் கொஞ்சம் தூரம் போய் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். கைஸ், அபுதாபி வந்தாச்சுங்க. அபுதாபினுடைய ஷேக் ஜாயித் பாலம் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பார்த்தீங்களா? அபுதாபி நகர எல்லைக்கு உள்ளார வந்த வந்தாச்சுன்னு சொல்லலாம். எஸ், இது வந்து முக்கியமான அபுதாபிலேருந்து துபாய் போகிறதுக்கு வந்து மூன்று பாலங்கள் இருக்குது மொத்தமாக, மூணு நாலு பாலம் இருக்குது. மக்தா பிரிட்ஜ், முசஃபா பிரிட்ஜ், இந்த ஷேக் ஜாயத் பிரிட்ஜ் வந்து ரிலேட்டிவ்லி ரீசெண்ட்லி தான் இவங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்க. சரிங்களா? ஆக்சுவலாக இங்கே வந்து இந்த பிரிட்ஜ் வந்து ரொம்ப பிரசித்தமானது. சைட் பை சைடாக நீங்கள் பேரலாக பார்த்தீங்கன்னா மக்தா பிரிட்ஜும் தெரியும் உங்களுக்கு. சரிங்களா? பாருங்கள், இங்கேயே டிராஃபிக் ஆரம்பிச்சிருச்சு. மணி இப்போது எட்டு ஐம்பத்தி ஏழுங்க. நான் எத்தனை மணிக்கு கிளம்புனேன்? ஏழு பன்னெண்டு அந்த மாதிரி, ஏழு பத்து பதினஞ்சு கிளம்புனேன். பாருங்கள், எஸ்டிமேட்டட் டைம் ஆஃப் அரைவல் வந்து கிட்டத்தட்ட ஒம்பதே கால் ஒம்பது இருபது ஆகும் போட்டிருக்கு. பார்க் பண்ணிவிட்டு பார்க்கிங் போட்டுட்டு டீயை குடிச்சிட்டு அப்படியே போகிறதுக்கு டைம் ஆகிடும். இங்கேயே ஆல்ரெடி மேப்லேயுமே வந்து உங்களுக்கு வந்து இது காமிக்குது, நல்லா டிராஃபிக் காமிக்குது. ஓகேங்களா? இன்னும் ஓடிட்டுருக்கு. வாங்க, அபுதாபிக்கு வந்தாச்சு. அபுதாபி சிட்டி உள்ளார போய் காமிக்கிறேன். இங்கே வந்து டிராஃபிக் இன்ச் பை இன்ச்சாக நகருது, பார்ப்போம். டனலுங்க அபுதாபியில் போர்ட் ஜாயிதுக்கு போகிறப்போ சிட்டி இணைக்கிற அந்த பகுதியில் உள்ள மிக முக்கியமான டனலு. எண்பது கிலோமீட்டர் தான் ஸ்பீட் லிமிட்டு. பார்த்தீங்களா? டனல் உள்ளார போகுது. எவ்வளோ டனல் பார்த்தீங்களா? ஜெக ஜோதியாக இருக்குது. இது உள்ளுக்குள்ளாரே ஒரு கேமரா வேறு வச்சுருக்காங்க. வெளியில் ஒரு கேமரா வச்சுருந்தாங்க ஸ்பீட் லிமிட் எண்பது கிலோமீட்டருக்கு. அங்கே மட்டும் எண்பது ஆக்கி விட்டு அடிச்சு விட்டு இங்கே நூறு நூற்றி இருபது நாட்டிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த டனல் ரொம்ப நீளமான டனல். அப்போ வந்து அதனால் நடுவில் ஒரு விதியை மீறுறதுனால நிறைய பேர் இந்த பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு பொட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரு யாருக்கோ கேமரா வேறு அடிக்குது, கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியிருக்கு. இந்த ரைட்டில் அது ஒரு கேமரா வச்சுருக்காங்க. ஸோ எண்பதுக்கு மேலே நம்ம போகக்கூடாது, இல்லாட்டி அங்கே ஒரு அடி அடிச்சு விட்டு நமக்கு ஃபைனை அடிச்சு விட்றோம். தேவையில்லாத தலைவலி, கேர்ஃபுல்லாக இருப்போம். பார்த்தீங்களா? அழகாக இருக்குது பார்த்தீங்களா டனலு? நிறைய டனல் கட்டியிருக்காங்க இங்கே அபுதாபியில். இந்த டனல் ரொம்ப முக்கியமான டனல் ஆக்சுவலாக. வெளியில் வந்துருச்சுங்க. வெளியில் வந்து பாருங்கள், பிரம்மாண்டமான கட்டடங்கள். இங்கே வந்து நிறைய ஸ்டார் ஹோட்டல்ஸ் இருக்குது ஆக்சுவலாக. சரிங்களா? அபுதாபி வந்து க்யூட்டாக எல்லை இல்லாத அழகோட காட்சியளிக்குது பார்த்தீங்களா? அபுதாபி சாலைகளை பார்த்துட்டு இருக்கீங்க. டிராஃபிக் கொஞ்சம் கூலாகிடுச்சு ஷேக் ஜாயத் பிரிட்ஜில். அபுதாபியினுடைய அழகான சாலைகள், அபுதாபி வைப்ரேஷன் என்ன ஒட்டிக்கிச்சிங்க. ஏன்னா அபுதாபியால் தானே நம்ம. ஆமாம், பல வருடங்கள் பதினெட்டு வருஷம் அபுதாபி வந்தோம். இங்கே வந்த உடனே சொந்த ஊருக்கு வந்த ஒரு எஃபெக்ட்டு, அவ்வளோ கூலான ஒரு எஃபெக்ட்டுங்க. பார்த்தீங்களா? பச்சை பசேல்னு இருக்க, வின்டர் வேறு. இங்கே நூறு கிலோமீட்டர் தான் நமக்கு வந்து ஸ்பீடு லிமிட்டு. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நூறு கிலோமீட்டருக்கு ஒரு கிலோமீட்டர் தாண்டினாலும் டப்புன்னு கேமரா அடிச்சிடும். தேவையில்லாத ஒரு காசு விரயம். இந்த மாதிரி ஆரம்பத்தில் ரெண்டு மூணு தடவை நடந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து அனுபவங்கள் தானே நமக்கு. மிஸ்டேக் பண்ணி தான் நம்ம திருந்துறோம். அப்போவுமே கேர்ஃபுல்லாக தான் இருந்தோம். பட் எப்படி நடந்துச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து பாருங்க, கேமரா பக்கத்தில் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது இருக்குது கேமராவில். அதுங்க ரைட்டு ட்ராக்குக்கு போயிடுவோம். இந்த இடது பக்கம் உள்ள ஸ்பீடஸ்ட் ட்ராக் இருக்குல்ல, அங்கே வந்து ஒன்லி ஓவர்டேக் பண்ணுறதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஒன்ஸ் ஓவர்டேக் பண்ணி நார்மலுக்கு வந்துட்டீங்கன்னா பக்கத்து ட்ராக்குக்கு வந்துடணும். அந்த ட்ராக் ஒன்லி வந்து ஃபாஸ்டஸ்ட் ட்ராக் தான் உங்களுக்கு. வேகமாக ஓவர்டேக் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி உள்ளது தான். இந்த ஓவர்டேக் பண்ணுறாரு பாருங்க, பார்த்தீங்களா ஃப்ரண்ட்டில் ஒருத்தர். இப்போ நானே அந்த காரை தாண்டி போகணுன்னா அந்த இது பண்ணலாம். பாருங்க கார்கள் ஒரு இங்கேயும் பேக்கடாக தான் இருக்குது. நாலு ட்ராக்கு. அபுதாபி நகர எல்லைக்குள்ளார வர்றதுனால ஸ்பீட் லிமிட் வந்து ரொம்ப கம்மி பண்ணியிருக்காங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக கொஞ்சம் ஸ்பீடை குறைச்சிக்கிறது நல்லது. இந்த ஈஸ்டர்ன் மேங்க்ரோவ்ஸு இங்கே முசஃபாவிலேருந்து சிட்டிக்கு வர்றப்போ வழக்கமாக வர்ற சாலைகள் தான் இது. ஓகேங்களா? க்யூட்டாக அழகாக இருக்குது, பசுமையாக இருக்குது, அப்படியே நாஸ்டாலஜிக்கான ஃபீலிங்காக இருக்குது எனக்கு. ஆக்சுவலாக அபுதாபி வந்தாலே எனக்கு அந்த ஃபீலிங் வந்துடும். ஆனால் முசஃபா ஷாபியா இன்னும் போக முடியல. அங்கே போனால் இன்னும் கொஞ்சம் ரொம்ப நாஸ்டாலஜிக் ஃபீலிங் வரும். ஆனால் அங்கே போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஏன்னா இங்கே சிட்டியில் வேலையை முடிச்சுட்டு துபாய்க்கு இமீடியட்டாக நான் போய் ஆகணும். அது என்ன ஃபர்தராக ரெண்டு மணி நேரம் ஆகும். அடுத்த நாள் நாளைக்கு டியூட்டியும் இருக்குது. அதனால் வீக்கெண்டோட வெள்ளிக்கிழமை நான் டியூட்டிக்கு வந்தேன்னா இங்கே அபுதாபிக்கு அடுத்த நாள் ரெண்டு நாள் வீக்கெண்டுனா எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அதுக்கான வாய்ப்புகள் இன்னும் எனக்கு சரியாக அமையல. அப்படியே பார்த்தீங்களா ரோடு. வாங்க அபுதாபி உள்ளார டவுன் டவுனில் என்ட்ரு ஆகிறப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். டனல் விட்டு வெளில வந்த உடனே பார்த்தீங்களா அழகான கட்டடங்கள். ஷெராட்டன் ஹோட்டல் இருக்கு பாருங்க. அந்த மஞ்சள் கலரில் ஆரஞ்சு மஞ்சள் கலரில் ஷெராட்டன் ஹோட்டல் அது. அது ஃபுல்லாகவே ஷெராட்டன் ஹோட்டல். அந்த கொஞ்சம் ஹிஸ்டாரிக்கலாக மானுமெண்டல் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. ஓகேங்களா? இப்போ போய் நான் வந்து போய் ரெட் லெஃப்ட் எடுக்கணும். ஆக்சுவலாக லெஃப்ட் சிக்னல்லேருந்து எடுத்தால் நான் உள்ளார போய் ஹலீஃபா ஸ்ட்ரீட், அதுக்கப்புறம் ஹம்தான் ஸ்ட்ரீட் அதெல்லாம் போக முடியும். நான் போகிற இடத்துக்கு போக முடியும். மணி இப்போ ஒம்பது பத்துங்க. நான் கிட்டத்தட்ட நெருக்கத்தில் நான் ஒம்போதரைக்கு தான் இங்கே வந்து என்ட்ரு ஒம்போதரை டு ஒம்பது நாற்பது கிட்டத்தட்ட அந்த டயத்துக்கு தான் இங்கே வந்திருக்கேன். சரிங்களா? அபுதாபி வருக வருக என வரவேற்கிறதுன்னு சொல்லிட்டு எனக்கு நானே சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அப்படியே நெருங்கியாச்சுங்க. அபுதாபி வேறு லெவல் வைப்ரேஷன் இல்லைங்களா? வழக்கமாக அதை நான் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் ஓவர் கொடுக்கலான்னு நினப்பேன். ஏன்னா நிறைய ரோடு நிறையா இருக்கிறதுனால அதை லெங்க்த்து கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணிவிட்டு வாய்ஸ் ஓவர் கொடுக்கலான்னு. இது கொஞ்சம் லைவாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து டேரெக்டாகவே ஆரம்பத்துலேருந்தே வாய்ஸ் ஓவர் கொடுக்காம விலாக் மாதிரி பேக்ரவுண்டில் நான் சொல்லிக்கிட்டே வரேன். ஆக்சுவலாக இங்கேருந்து லெஃப்ட்டுங்க பார்த்தீங்களா, அழகான ஒரு கார்னிஷ் ரோடு. சிக்னல் போட்டிருக்காங்க. நேராக போகிற வண்டிக்கு பச்சை கலர் இருக்குது, பச்சை சிக்னலு. கிரீன் போயிட்டுருக்காங்க. லெஃப்ட்டில் போகிறவங்களுக்கு ரெட்டு. வெயிட் பண்ணுவோம், சிக்னல் போட்ட பிறகு போவோம். சிக்னல் போட்டாங்க ஆக்சுவலாக. ஓகேங்களா? வாங்க டவுன் டவுன் வந்துருச்சு. நம்ம போகிற இடமும் நெருங்கிருச்சு. ஒம்போதே கால்.
ஓகே, எப் லெஃப்ட் எடுப்போம். நேராக போனால் கார்னிஷ், ஓகேங்களா? அந்த சைடு ஹாலிதியா, அதுக்கப்புறம் மெரினா மால் அந்த சைடு. இங்கே நம்ம இடது பக்கம் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நேராக போய் கலீஃபா ஸ்ட்ரீட்டு, அதுக்கப்புறம் எலக்ட்ரா ஹம்தான் ஸ்ட்ரீட் எல்லாத்தையும் டச் பண்ணுறதுக்கு இந்த ஸ்ட்ரீட் ஆக்சுவலாக அபுதாபினுடைய அழகான ஒரு ஸ்ட்ரீட்டை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. சூரிய ஒளி இந்த டைரக்ஷனில் அடிக்குது, அதனால் கொஞ்சம் அந்த இதெல்லாம் இமேஜஸ்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். க்ரீன் சிக்னல் போட்டாங்க. வாங்க வண்டியை நேராக எடுத்துகிட்டு போய் போட்டுட்டு நமக்கு ஏதாச்சும் ஒரு பார்க்கிங் வழக்கமாக பெரும்பாலும் டிஃபிகல்ட்டி இருக்காது அங்கே பார்க்கிங், ஆனால் ஈஸியாகவும் கிடைக்காது, சரிங்களா? அதனால் இப்போ ஓகே, இது கலீஃபா ஸ்ட்ரீட், ஓகேங்களா? லெஃப்ட்டில் திரும்பினா கலீஃபா ஸ்ட்ரீட், நான் நேராக போயிட்டுருக்கேன். நேராக போய் நான் லெஃப்ட்டில் திரும்பினீங்கன்னா ஹம்தான் ஸ்ட்ரீட்டு. ஆனால் எனக்கு பார்க்கிங் வந்து கிடைக்கிறதுனால நான் எலக்ட்ரா வரைக்கும் நேராக போய் life line hospital U turn எடுத்து பேக் சைடில் போட்டுட்டு தான் நான் வந்து என்னோடய பில்டிங்க்கு வந்து இங்கே வந்து நான் ஏறுவேன். இங்கேயும் க்ரீன் போட்டுட்டாங்க, க்ரீன் சிக்னலு, சரிங்களா? வாங்க இங்கேயும் போட்டோம். ஈவினிங் முடிச்சுட்டு வர்றப்போ நான் ஹம்தான் ஸ்ட்ரீட்டில் ப்ராப்பராக அந்த கட்டடங்கள் எவ்வளோ அழகான ரம்மியமான ஆம்பியன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஈவினிங் நான் எடுக்கிறேன். ஆஃபீஸ் முடிச்சுட்டு போய் பயங்கரமான பிஸியான டே இருக்குது எனக்கு, நிறைய வேலைகள். ஓகே, அதை ஃபஸ்ட்டு நிறைய வேலைகளை ஸ்டார்ட் பண்ணி ஒன் பை ஒன்னாக முடிக்கணும். இது வந்துருச்சுங்க. இது வந்து ஹம் லெஃப்ட்டில் போயிருந்தால் ஹம்தான் ஸ்ட்ரீட்டு, நான் லெஃப்ட் எடுக்கலை, நேராக வந்து எலக்ட்ரா ஸ்ட்ரீட்டினுடைய அந்த சிக்னலில் யூட்டர்ன் எடுக்க போகிறேன். யூட்டர்ன் எடுத்து ஹம்தான் ஸ்ட்ரீட்டினுடைய பேக் சைடில் உள்ள பார்க்கிங்கில் போட்டுட்டு அங்கே தான் தமிழ் சேட்டுன்னு சொல்லிட்டு தமிழ் சாப்பாட்டு கடை இருக்குது, ஹோட்டல் ரெஸ்டாரண்ட். மதியம் அங்கே தான் சாப்பாடு. அபுதாபி வர்றப்போ நான் வீட்டிலேருந்து எடுத்து வர மாட்டேன், இங்கே சாப்பிட்டுக்கிறது தமிழ் சேட்டில். பார்ப்போம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஹலோ காய்ஸ், வேலை முடிஞ்சு அபுதாபிலேருந்து துபாய்க்கு போகிறதுக்கு முன்னால் அபுதாபி நகரத்தினுடைய அழகை நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறது ஹம்தான் ஸ்ட்ரீட், சாரி ரொம்ப கீழே போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஹம்தான் உடைய அந்த கட்டடங்கள், அந்த சாலைகளினுடைய அமைப்பு, அதை காமிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ, இந்த கிளிப். இது ரொம்ப கட்டடம் மேலே நல்லா தெரியணுங்கிறதுக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருந்தேன் கேமராவுடைய அந்த பொசிஷனை. அது என்னுடைய முகம் சரியாக தெரியல. எனிவே பேக் கேமரா தான் முக்கியம். ஹம்தான் ஸ்ட்ரீட்டில் போயிட்டுருக்காங்க, எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? சாரா ஹம்தான், அதாவது அரபியில் வந்து ஹம்தான் ஸ்ட்ரீட், ஹம்தான் ரோடு. கட்டடங்களுடைய வனப்பை பாருங்கள், அழகுகளை பாருங்கள். ரெண்டு பக்கமும் வானளாவிய உயர்ந்த கட்டிடங்கள். நம்ம நீங்கள் நியூயார்க் சிட்டியில் போயிட்டு இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு இருக்கா இல்லையா சொல்லுங்கள். இப்போ இது பேக் சைடில் you turn போட்டு நான் போகிறேன், ஏன்னா இப்போ இது கொஞ்சம் வெயிலாக இருக்குது. இந்த அதர் சைடு போனால் இன்னும் கொஞ்சம் நல்லா கிளியராக இருக்கும், சரிங்களா?
வெயிட் பண்ணுவோம். இப்போ இங்கே சிக்னல் விழுந்துருச்சு, அதர் சைடு போவோம் இருங்க. வெயில் அடிக்கிறப்போ ரியலாக உள்ள அழகு தெரியல. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க, சும்மா கும்முன்னு இருக்குங்களே. வாவ், செம சூப்பரான ஒரு அழகுங்க. பாருங்கள், இரண்டு பக்கமும் வானலாவ உயர்ந்த கட்டிடங்கள், வனப்பான கட்டிடங்கள்ங்க. ரொம்ப அழகாக கொள்ளை அழகோடு இருக்குது. இந்த ரோடு அப்படியே நீண்டுக்கிட்டு போகுதுங்க. ஆக்சுவலாக ஒரு ஒரு கிலோமீட்டர், ஒன்றரை kilometre, close to two kilometres போகுது. மிக முக்கியமான வணிக வளாகங்கள், கட்டடங்கள், கமர்ஷியல் பில்டிங், கம்பெனிஸுடைய ஆஃபீஸஸ் இருக்கிற மிக முக்கியமான வணிக வளாகங்களுடைய building like Al Ghaith tower, Al Masaood tower, இந்த மாதிரி டவர்ஸ்லாம் ஏகப்பட்ட மிக முக்கியமான கம்பெனிஸுடைய ஆஃபீஸஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே முக்கியமான hospitals like Ahalia hospital, N M C hospital. N M C வந்து எலக்ட்ராவில் இருக்குது. பேக் சைடில் இங்கே ஹம்தான் ஸ்ட்ரீட்டை பொறுத்த வரைக்கும் அஹல்யா ஹாஸ்பிட்டல் இருக்குது எண்டில். அது மட்டும் இல்லைங்க, இங்கே நிறைய கிஃப்ட் சென்டர், கிஃப்ட் கலெக்ஷன், இந்த மாதிரி ஏகப்பட்ட ஸ்டோர்ஸ், கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸஸ், அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இங்கே ஹம்தான் ஸ்ட்ரீட்டில் இருக்குங்க. ப்ளஸ் ஹோட்டல்ஸ், ஏகப்பட்ட ஹோட்டல்ஸ், ஆக்சுவலாக five star hotels, three star, four star hotels அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கிக்கிட்டே போகலாம். இங்கே இருக்கின்ற ஹம்தான் ஸ்ட்ரீட்டில் உள்ள இருக்கின்ற விஷயங்களை நீங்கள் கவுண்ட் பண்ணணும்னா, அபுதாபியில் ஹம்தான் ஸ்ட்ரீட்டுங்கிறது heart of the town, down டவுன்னு சொல்லலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த சிக்னலில் அற்புதமாக அழகாக உயர்ந்தவங்கன்னு இருக்குது இங்கே உள்ள கட்டடங்கள்லாம். ஈவினிங் டைம் இப்போ மணி நாலு முப்பதுங்க. நான் நாலு மணிக்கு கிளம்புனா ஒரு டீயை வாங்கி ஸ்ட்ராங்கான ஒரு டீ அடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே இது பண்ணிவிட்டு, ஆஃபீஸில் ரொம்ப பிஸியாக இருந்ததுனால வெளியில் வந்து கொஞ்சம் மைண்டை ஃப்ரீ பண்ணிவிட்டு அப்படியே ஏறி உட்காடுறேன். இந்த கட்டடத்தோட அழகை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இந்த ரோட்டோட எண்டு வரைக்கும் போகலாம். ஆக்சுவலாக இந்த ரோடு வந்து துபாய்க்கு போகிற ரோடு கிடையாது. நான் துபாய்க்கு போகிறா இருந்தால் இப்படி வரணும்னு அவசியம் இல்லை. பட் அபுதாபி நகரத்தினுடைய அழகை படம் பிடிப்பதற்காக ஹம்தான் ஸ்ட்ரீட்டு ஃபுல்லாக ஒரு ஸ்ட்ரீட்டோட எண்டு வரைக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இப்போ எண்டு வரைக்கும் போகிறேன். ரெண்டு பக்கமும் உள்ள அற்புதமான இடங்கள் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஏகப்பட்ட ப்ராப்பர்ட்டிஸ், பில்டிங், கேஎஃப்சி, எஸ்எஃப்சி, ஓகேங்களா, சிக்கன் கேஃபிட்டீரியா, அது மட்டும் இல்லாமல் நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ், ஹோட்டல்ஸ், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃபேஷன் ஸ்டோர்ஸ், ஹாடிஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபார்மசிஸ், ஃபார்மசூட்டிக்கல்ஸ், ஆப்டிகல்ஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள்ங்க. இந்த ரோடு அப்படியே நின்றுக்கிட்டே போகுது. எண்டு வரைக்கும் போவோம். போயிட்டு ஒரு you turn எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் துபாய் ரோடை அப்படியே பிடிச்சிடுறேன். வீடியோவும் முடிச்சிக்கலாம். ஆக்சுவலாக இது வந்து துபாயிலேருந்து அபுதாபி வரைக்கும் வந்துட்டு திருப்பியும் துபாய்க்கு போகிற round trip, Dubai Abu Dhabi Dubai. அப்போ துபாய் நகரத்துடைய காலை நேரத்தை நீங்கள் இந்த வீடியோடைய ஃபஸ்ட்டில் பார்த்துட்டீங்க. அபுதாபி நகரத்தினுடைய மாலை நேர அழகு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தான் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ துபாயோடைய காலை நேர அழகையும் அபுதாபியினுடைய மாலை நேர அழகையும் ஒரே நாளில் பார்க்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைச்சதை படமாக்கி படமாக்க முயற்சி பண்ணியிருக்கேன். அது நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். என்ன இம்ப்ரூவ் பண்ணலாம், என்ன வீடியோஸில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ண, அப்கிரேட் பண்ண நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சஜஷன்ஸு இதெல்லாம் நீங்கள் கொடுங்க ஆக்சுவலாக, சரிங்களா?
சிக்னல் போட்டாச்சுங்க. சரி வாங்க, அப்படியே ஹம்தான் ஸ்ட்ரீட்டு. இங்கே லெஃப்ட் சைடில் வந்து அல் மரியா அல் மரியா மால்னு சொல்லிட்டு ஒரு சின்ன மால், அங்கே சினிமா தியேட்டர்லாம் இருக்கும். ஓகேங்களா? அப்படியே ஹம்தான் ஸ்ட்ரீட் நமக்கு என்ன சொல்லுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. என்னுடைய வலது பக்கத்தில் லூலு எக்ஸ்பிரஸ் இருக்குது. இடது பக்கம் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற கடைகள்ங்க. இங்கே நீங்கள் சும்மா ஈவினிங் ஒரு வாக் வந்தீங்கன்னா ரொம்ப என்டர்டெய்னிங்காக க்யூட்டாக சூப்பராக இருக்குங்க. You will feel really relieved ஆக்சுவலாக இங்கே வந்தீங்கன்னா. ஹம்தான் தெருவினுடைய அழகை பார்த்து ரசித்து கொண்டே அப்படியே போயிட்டு ஏதாவது ஒரு லைட்டாக ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுட்டு, நிறைய கடைகள் இருக்குது ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு. சரியா? சாப்பிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு ஒரு வாக்கிங் போட்டிங்கன்னா, அதுவும் இந்த வின்டர் ஆரம்பிச்சிருச்சு, நல்ல ஒரு வெதரு, நீங்கள் அப்படியே சூப்பரான ஒரு வாக்கிங் போட்டிங்கன்னா இதமாக இருக்குங்க ஆக்சுவலாக. சரியா? சிக்னல் போட்டாச்சு, வாங்க அப்படி மூவ் பண்ண. சீக்கிரம் போங்கப்பா, இல்லாட்டி இமீடியட்டாக சிக்னல் ஆஃப் பண்ணிவிடுவாங்க. ஓகேயா? நமக்கு பின்னால் வர்றவங்க அடுத்தடுத்து நடத்துகிறாங்க. வாங்க அப்படியே இந்த சைடு இந்த ட்ராக்குக்கு மாறிக்குவோம். சரியா? போயிட்டு ஹம்தான் ஸ்ட்ரீட்டோட எண்டுக்கு வந்தாச்சுங்க. போட்டு ஒரு யூட்டர்ன் போடுறோம். போட்டுட்டு அபுதாபி ரூட்டை எடுக்க வேண்டியது தான். ஹம்தான் சாலையினுடைய அழகை கண்டாயிற்று இல்லையா? இந்த எண்டு தாங்க. இந்த எண்டுக்கு போயிட்டு வேறு லொக்கேஷன்ஸுக்கு சாலைகள் பிரிய ஆரம்பிக்கும். நம்ம இங்கேயே ஒரு யூட்டர்ன் எடுத்துருவோம். சரியா? யூட்டர்ன் எடுத்துகிட்டு அப்படியே போய் நம்ம துபாய் ரோடை ஹலீஃபா ஸ்ட்ரீட் வழியாக மரியா மால்லேருந்து அந்த வழியாக பிடிச்சி நம்ம வந்து திருப்பியும் இந்த ஷேக் ஜாயித் பிரிட்ஜ் ரோடை அந்த டனல் வழியாக பிடிக்க முயற்சி பண்ணுவோம். அதுதான் பிடிச்சாகணும், முயற்சி பண்ணுவோன்னு இல்லை, அதுதான் எடுத்தாகணும். ஏன்னா வேறு வழியெல்லாம் நம்ம எடுத்தால் ரொம்ப லாங் ஆக்சுவலாக. சரியா? ஒரு யூட்டர்ன் வருது. சரிங்களா? யூட்டர்ன் நம்ம எடுத்து அப்படியே கிளம்ப வேண்டியதாங்க. எப்படி இருக்குங்க அபுதாபி நகரம்? துபாய் நகரத்தோட ஆம்பியன்ஸை பார்த்துட்டு அபுதாபி நகரத்தை பார்த்தா எப்படி இருக்குது? இன்றைக்கி கூட காலையில் நம்ம நண்பர்கிட்ட கொலிக்கிட்ட உரையாடுற வாய்ப்பு கிடச்சிச்சு. அவரும் துபாயில் இருந்துட்டு அபுதாபி வந்தப்போ ஃபஸ்ட்டு ஒரு மாதிரியாக காமாக குவைட்டாக அந்த அளவுக்கு செட் ஆகலை, அதுக்கப்புறம் செட் ஆச்சுன்னு சொன்னார். ஆனால் அபுதாபிலே இருந்தவங்களுக்கு துபாய் செட் ஆகாது. துபாய் ரொம்ப ஃபாஸ்ட் பேஸ்டாக இருக்கும். துபாயிலே இருந்தவங்களுக்கு அபுதாபி எப்பவுமே ஏக்கரை ஏக்கரை பச்சை தான் இல்லைங்களா? ஒரு விஷயத்துலேயே கம்ஃபர்ட் ஜோனாக அதே இடத்துலேயே ஜாலியாக இருந்துட்டோம்னா அந்த இடமே நம்மளுக்கு நல்லா ஒட்டி மனசுக்கு ஒட்டி இதமாக இருக்கும். அந்த இடத்துலேருந்து பிரிகிறப்போ வேறு மாதிரி ஒரு ஆப்போசிட்டான ஒரு சுச்சுவேஷனில் வர்றப்போ நமக்கு அது வந்து மனசுக்கு ஒட்டாது. உடனே வேறு வழி இல்லை, நம்ம பழகி தான் போகணுங்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக அதை பழக ஆரம்பிச்சிருப்போம். மனித மனசே அப்படி தாங்க, விந்தையான மனித மனசு ஆக்சுவலாக.
ஆமாம், சரியா? ஆமாங்க, அவ்வளோதான் ஹம்தான் நகரத்தினுடைய வேறு கோண அழகு. இங்கே வந்து சூரிய ஒளி இருக்கிறதுனால அந்த அளவுக்கு ஒரு இது தெரியல. நம்ம அப்படியே முடிச்சுக்குவோம். வீடியோ பிடிச்சிருந்துன்னா your thumbs up, like பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் சேனலோட லிங்கை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி கொடுங்க. நிறைய கமெண்ட் பண்ணுங்கள், ஃபீட்பேக் கொடுங்க. எந் எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் கொடுங்க. அபுதாபியையும் ஒரு சேர உங் உங்களுக்கு பார்க்க தந்தமைக்கு எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி ஒரு லாங் டிரைவ், ஓகேங்களா? நூற்றி எழுபது ப்ளஸ் நூற்றி எழுபது முந்நூற்றி நாற்பது கிலோமீட்டரு. ஃபஸ்ட் நூற்றி எழுபது முடிஞ்சிருச்சு, இன்னொரு நூற்றி எழுபது ஆரம்பிக்கிறேன். அதுக்கு முன்னால் இந்த இடத்தெல்லாம் உங்களுக்கு நானும் பார்த்து உங்களுக்கும் பார்த்து பார்க்க தந்ததில் ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இன்னொரு நல்ல வீடியோவில் நல்ல கண்டென்ட்டோட சூப்பரான ஒரு இன்புட்டோடு சந்திக்கிறேன். மிக்க நன்றி. எல்லாரும் பார்த்து சேஃபாக நிம்மதியாக இருங்க. Take care guys, have a fantastic rest of the day ahead. Peace.